புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிறந்த இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் மதிப்பிற்குரிய டாக்டர் கோபால் முருகேசன் அவர்களுக்கு மற்றும் மயக்க மருந்து நிபுணர் ராஜ்குமார் அவர்கள் மற்றும் செவிலியர் டி ரம்யா அவர்களுக்கு புதுச்சேரி மாநிலத்தின் கலாம் சமூக இலக்கியம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு சேவை மையத்தின் நிறுவனர் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் ஒட்டுமொத்த சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் டாக்டர் கோ இளங்கோவன் அவர்களின் பொற்கரங்களால் அன்னை தெரசா விருது வழங்கப்பட்டது. உடன் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் டி சசிகுமார் அவர்களும் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஓய்வு பெற்ற காவல்துறை நலசங்கத்தின் தலைவர் உயர்திரு என் துளசிங்கம் அவர்களும் மருத்துவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர்.